அத்தியாயம் நாநூற்று எழுபத்தொன்பது முதல் அறுபத்து நான்கு வது கமாண்டர் படையினரின் மாற்றங்கள் பாகம் இரண்டு. ஜாங் பாங்பாங் அதிர்ச்சியடைந்தான். இந்த ஒரு வருடத்தில் வாங் யுவான்யுவானும் அவனும் பலமுறை ஆபத்துகளை சந்தித்தபோது அவள் முழுவதுமாக கொலையில் மூழ்கியிருப்பது போலவே தோன்றியது. இப்போது முதல் முறையாக அவள் அவனுக்கு நன்றி சொன்னாள். இதனால் அவனது உடல் முழுவதும் நடுங்கியது, அடக்கப்பட்ட உணர்வுகள் பொங்கி வெளியேறின. அவளை அவன் கைகளில் இறுக்கி அணைத்தபோது அடுத்த கணத்தில் இறந்தாலும் அது பரவாயில்லை என்று உணர்ந்தான். யுவான் யுவான், நீ. வாங் யுவான் யுவான் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அவனை அணைக்க விடுத்து மெதுவாக கண்களை மூடினாள். ஜாங் பாங்பாங் தனக்கு எவ்வளவு பெரிய உதவி செய்திருக்கிறான் என்பதை அவள் நன்கு உணர்ந்திருந்தாள். ஜாங் பாங்பாங் அவளுடைய உயிரை மட்டுமல்ல, அவளுடைய இதயத்தையும் காப்பாற்றியிருந்தான். கொலையில் மூழ்கியிருந்தபோது ஒரு ஆண் போர்வீரன் கூட தன்னை இழந்துவிடுவது எளிது, பெண் போர்வீரனை பற்றி சொல்லவே வேண்டாம், அவர்களுக்கு பொதுவாக பெரிய மனவலிமை இருக்காது. ஒவ்வொரு முறையும் வாங் யுவான் யுவான் கொலையில் தன்னை இழந்தபோது அவளுடைய இதயம் கொடூரத்தால் மட்டுமே நிரம்பியிருந்தது. ஆனால் ஜாங் பாங்பாங் அவளுக்கு உதவி அவளது இதயத்தை ஆற்றுப்படுத்தினான். அவனது இருப்பால் அவளது இதயத்தில் சிறிது அரவணைப்பு இருந்தது, முழுவதுமாக கொடூரத்தால் ஆக்கிரமிக்கப்படவில்லை. பாங் அண்ணா, இதற்கெல்லாம் உனக்கு எப்படி நன்றி செலுத்துவேன் என்று தெரியவில்லை. என் உடலில் இருக்கும் இரத்த வாசனையை பொருட்படுத்தாமல் என்னை ஏற்றுக்கொள்ளத் தயாராக இருந்தால் இந்த புனித போருக்குப் பிறகு என்னை உனக்கு தருவேன். வாங் யுவான் யுவானின் வார்த்தைகள் ஜாங் பாங்பாங்கின் காதுகளில் புயலாக தாக்கின. அவன் வாங் யுவான் யுவானை வெறித்து பார்த்தான். உற்சாகத்தால் ஒரு கணம் பேச முடியாமல் திகைத்தான். அவள் எனக்கு தன்னை தரத் தயாராக இருக்கிறாளா? யுவான் யுவான். ஜாங் பாங்பாங் அவளை இன்னும் இறுக்கமாக அணைத்தான். ஆனால் உன்னை திருமணம் செய்ய முடியாது. வாங் யுவான் யுவானின் அடுத்த வார்த்தைகள் உடனடியாக ஜாங் பாங்பாங்கை யதார்த்தத்திற்கு இழுத்து நிலத்தில் உறுதியாக விழ வைத்தன. வாங் யுவான் யுவான் கையை உயர்த்தி அவனது முகத்தில் வளர்ந்திருந்த தாடியை மென்மையாக தடவினாள். மன்னிக்கவும் பாங் அண்ணா. நினைவு தெரிந்த நாளிலிருந்து இந்த வாழ்க்கையை பேய்களை அழிக்க பயன்படுத்துவேன் என்று உறுதியெடுத்தேன். திருமணம் செய்து ஒரு இடத்தில் தங்குவது இல்லை. நான் என் குழுவிற்குச் சொந்தமானவள். கேப்டனுடனும் மற்றவர்களுடனும் இறுதிவரை பேய்களுக்கு எதிராக போராடுவேன். நான் உனக்கு தர முடியவது என் உடல் மட்டுமே. இல்லை யுவான் யுவான், என்னை திருமணம் செய், நானும் உன்னுடன் வந்து எதிரிகளை கொல்வேன். மேலும் என் குழு ஏற்கனவே கலைக்கப்பட்டுவிட்டது, ஜாங் பாங்பாங் அவசரமாகச் சொன்னான். வாங் யுவான் யுவான் தலையை ஆட்டினாள். அது வேறு விஷயம். உன்னை திருமணம் செய்தால் உன்னை பற்றி கவலைப்படுவேன். உன்னை விரும்புகிறேன், ஆனால் உன்னை காதலிக்க துணியவில்லை. என் இதயத்தில் பேய்களின் மீதான வெறுப்பு மட்டுமே இருக்கிறது. மன்னிக்கவும். ஜாங் பாங்பாங் அவளை வெறித்து பார்த்தான். அவளது முகத்தில் கண்ணீர் வழிவதை பார்த்தபோது அவள் மீது எந்த கோபமும் ஏற்படவில்லை. அவளுக்காக வலியை மட்டுமே உணர்ந்தான். மூச்சு விடுவதற்கே கஷ்டமாக இருந்தது.
பத்தாயிரம் மிருகங்கள் மலைப்பாதை. தெற்கு, கிழக்கு, தென்கிழக்கு மலைப்பாதைகளுக்கு இடையே அமைந்த இந்த இடம் ஆன்மீக கோயிலின் தலைமையகமாக இருந்தது. லாங் ஹாவோசன் சிறு வயதில் வாழ்ந்த ஓடின் டவுன் இந்த பத்தாயிரம் மிருகங்கள் மலைப்பாதைக்கு மிக அருகில் இருந்தது. புனித போரின் முதல் வருடத்தில் ஆறு பெரிய கோயில்களில் மிக குறைவான பாதிப்பை அனுபவித்தது இந்த பத்தாயிரம் மிருகங்கள் மலைப்பாதைதான். அழைப்பு மந்திரங்களின் வெள்ளத்தை பயன்படுத்தி அவர்கள் பேய்களின் தாக்குதல்களை ஒவ்வொன்றாக முறியடித்தனர். அதே நேரத்தில் தெற்கு மலைப்பாதையில் உள்ள பாதிரியார் கோயிலுக்கு அதிக சுமையை அனுபவித்தவர்களுக்கு ஆதரவு அளித்தனர். ஆன்மீக கோயிலின் ஆழத்தில் ஆறு பக்க அறையொன்றில் ஒரு அழகிய பெண் குறுக்காக அமர்ந்திருந்தாள். இது பூமிக்கு அடியில் இருந்த ஒரு விசித்திரமான அறை. சுற்றிலும் வித்தியாசமான அலங்கார வடிவங்கள் தெரிந்தன. மிகவும் அற்புதமான விஷயம், இந்த வடிவங்கள் அனைத்தும் மிக நுணுக்கமாக செதுக்கப்பட்டிருந்தன. கவனமாக பார்த்தால் இந்த செதுக்கல்கள் அனைத்தும் மந்திர மிருகங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதை அறியலாம். இந்த நூறு சதுர மீட்டர் அறையில் மந்திர மிருகங்களின் செதுக்கல்களின் எண்ணிக்கை கணக்கிட முடியாத அளவு இருந்தது. இந்த அலங்கார வடிவங்களின் அசாதாரண அழகு பல மந்திர மிருகங்களின் படிகங்கள் இந்த செதுக்கல்களில் பதிக்கப்பட்டிருந்ததோடு நெருங்கிய தொடர்புடையது. இந்த படிகங்கள் அறையை நிரப்பி ஒரு பெரிய இரத்தின கம்பளம் போல இருந்தது. மென்மையான வெள்ளை ஒளி வானத்திலிருந்து பொங்கி வந்தது. அது அந்த பெண்ணைச் சுற்றி சுழன்றபோது இந்த வெள்ளை ஒளிக்கதிர்களுக்கு மத்தியில் சில ஒளி வாயில்கள் தெரிந்தன. அந்த பெண்ணின் முகத்தில் உள்ள முகபாவம் தீவிரமாகவும் அமைதியாகவும் இருந்தது, புனிதமான உணர்வை அளித்தது. அவள் வெள்ளை உடையை அணிந்திருந்தாள். அதில் தரையில் உள்ளவை போன்ற அலங்கார வடிவங்கள் இருந்தன, மேலும் பல மந்திர மிருகங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் அதில் பதிக்கப்பட்ட படிகங்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. இந்த குறைவு என்பது தரையில் உள்ள படிகங்களின் பெரிய எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது. அவளது உடையில் ஏழு படிகங்கள் இருந்தன. அவை அனைத்தும் நிறமற்றவையும் வெளிப்படையானவையுமாக இருந்தன. அவை அவளது துணியின் பின்புறத்தில் தொங்கின. அவளது கழுத்தின் இரு பக்கங்களிலும் பிரிந்து அவளது இடுப்பைச் சுற்றி ஒரு வடிவத்தை உருவாக்கின. இந்த ஏழு வெளிப்படையான படிகங்கள் இந்த அறையின் அடர்த்தியான பிரதிபலிப்பை உருவாக்கி ஒரு விசித்திரமான வெளிப்படையான அலைவுகளை பரப்பின. ஆன்மீக கோயிலின் உயர் அதிகாரிகள் இங்கு இருந்தால் அவர்கள் நிச்சயமாக பெரும் அதிர்ச்சியடைவார்கள். ஏனெனில் அந்த பெண் அணிந்திருந்த உடை ஆன்மீக கோயிலுக்கு மிகவும் முக்கியமானது, நைட் கோயிலின் தெய்வீக அரியணைகளுக்கு இணையான மதிப்பு கொண்டது. புனித ஆன்மீக உடை. இது ஆன்மீக கோயிலால் ஆயிரமாண்டுகளாக பரம்பரையாக வந்த ஒரு உண்மையான தெய்வீக கருவி. அதன் தோற்றம் பல தலைமுறைகளின் ஆன்மீக கோயிலின் வலிமைமிக்கவர்களின் இதய இரத்தத்தின் படிகமயமாக்கலில் இருந்து உருவானது. இந்த புனித ஆன்மீக உடையில் மொத்தம் நூற்றி எட்டு ஆன்மீக மணிகள் இருந்தன. ஆன்மீக கோயிலால் ஐயாயிரம் ஆண்டுகளாக சேகரிக்கப்பட்டவை. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இது முடிக்கப்பட்டது.
இந்த உண்மையான தெய்வீக கருவி ஆன்மீக கோயிலின் கைகளில் உள்ள ஒரே தெய்வீக கருவியாகும். இதன் உருவாக்க செயல்முறை ஆயிரத்தி எண்பது மந்திர மிருகங்களின் மஜ்ஜை சாறு பயன்படுத்தப்பட்டது. இது ஒரு சிறப்பு உலோகத்தில் ஊறவைக்கப்பட்டு நெகிழ்வாகவும் மிகவும் கடினமாகவும் உருவாக்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி எண்பது மந்திர மிருகங்களின் ஆன்மாக்களை உறிஞ்சி இந்த உடை பிறந்தது. இந்த உடையில் பதிக்கப்பட்ட ஆன்மீக மணிகள் ஆன்மீக கோயிலின் அழைப்பாளர்களால் உருவாக்கப்பட்ட சிறப்பு இருப்புகள். அழைப்பாளர்கள் எப்போதும் ஒரே ஒரு ஆன்மீக குழி மட்டுமே பெற்றிருப்பார்கள். மற்ற தொழில்கள் தங்கள் ஆன்மீக ஆற்றலை தொடர்ந்து உயர்த்துவதன் மூலம் ஆன்மீக குழிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும். இதனால் அவர்களின் வலிமை உயரும். ஒரே ஒரு ஆன்மீக குழி இருப்பதால் அவர்களுக்கு மற்ற தொழில்களை விட பயிற்சி செய்வது மிகவும் கடினம். பல முன்னோர்களின் ஆராய்ச்சியின் மூலம் ஒரு மாற்று வழி கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு அசாதாரண பயிற்சி முறை ஆன்மீக ஆற்றல் மணி உற்பத்தி மந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த முறையின் மூலம் ஆன்மீக ஆற்றலை படிப்படியாக உறுதிப்படுத்தி உடலில் சேமிக்க முடியும். இது ஆற்றலை சுத்திகரிப்பதற்கு உதவுவது மட்டுமல்லாமல் ஆன்மீக ஆற்றலின் வரம்பை உயர்த்தவும் பயிற்சியை மேம்படுத்தவும் உதவுகிறது. முதல் ஆன்மீக மணியின் உற்பத்தி பருத்தி போல மென்மையாக இருக்கும். பயிற்சி தொடர்ந்து உயரும்போது அது படிப்படியாக உறுதியாகி ஒரு இரத்தினத்தை போலாகும். ஆனால் மணி அழியாமல் அத்தகைய நிலையை அடைய குறைந்தபட்சம் ஒன்பதாவது படி பயிற்சி அடைய வேண்டும். அழைப்பாளர்கள் ஒன்பதாவது படியில் இறக்கும்போது அவர்களின் ஆன்மீக மணிகள் பேய்களின் மந்திர படிகங்கள் போலவே மிச்சமாகின்றன. வேறு வார்த்தைகளில், இந்த பெண் அணிந்திருந்த புனித ஆன்மீக உடை நூற்றி எட்டு முன்னோர்களின் ஆன்மீக மணிகளால் உருவாக்கப்பட்டது. பேய்களைப் பற்றி சொல்லவே வேண்டாம், மற்ற ஐந்து கோயில்களுக்கு கூட இந்த புனித ஆன்மீக உடையின் இருப்பு தெரியாது. இது உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த தெய்வீக கருவி இன்னும் வெளியில் காட்டப்படவில்லை. காரணம் எளிது, யாராலும் இதை ஆதிக்கம் செய்ய முடியவில்லை. நூற்றி எட்டு ஒன்பதாவது படி வலிமைமிக்கவர்களின் ஆன்மீக மணிகள். அவர்களின் ஆன்மீக ஆற்றலின் ஒருங்கிணைப்பால் எவ்வளவு பயங்கரமான சக்தி வெளிப்படும். ஆயிரத்தி எண்பது மந்திர மிருகங்களின் ஆன்மாக்களுடன் ஒன்றாகி இது மென்மையாக இருந்தாலும் வெளியிடப்பட்ட ஆன்மீக ஆற்றலின் பயங்கரமான சக்தியும் நிலையும் ஒன்பதாவது படி வலிமைமிக்கவர்களை கூட இதை கட்டுப்படுத்த முடியாமல் செய்தது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆன்மீக கோயில் பல வழிகளை முயற்சித்தது, ஆனால் புனித ஆன்மீக உடையை பயன்படுத்த முடியவில்லை. எனவே இந்த தெய்வீக கருவி ஆன்மீக கோயிலின் ஆழமான பகுதிகளில் மறைந்திருந்தது. பல தலைமுறை கோயில் தலைவர்கள் மற்றும் உதவி தலைவர்கள் மட்டுமே இதன் இருப்பை அறிந்திருந்தனர். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு மட்டுமே இந்த நிலைமை சற்று மேம்பட்டது. கடந்த ஆயிரம் ஆண்டுகளின் ஆராய்ச்சியின் மூலம் ஆன்மீக கோயில் இந்த புனித ஆன்மீக உடையை அணிய ஆன்மீக ஆற்றல் வலிமை மட்டுமல்ல, அதன் அங்கீகாரமும் தேவை என்பதை கண்டறிந்தது. மந்திர மிருகங்களுடன் மிக உயர்ந்த நெருக்கத்தை அடையக்கூடிய ஒருவரால் மட்டுமே புனித ஆன்மீக உடையின் ஆசீர்வாதத்தை பெற முடியும்.
கடந்த முன்னூறு ஆண்டுகளில் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலில் எண்பத்து ஒரு அலகுகள் கொண்ட ஒரு அற்புதமான மனிதர் தோன்றினார். அவர் ஆன்மீக கோயிலின் தலைவராக ஆன பிறகு இந்த புனித ஆன்மீக உடைக்கு மரியாதை செலுத்தியபோது அதிலிருந்து ஒரு பதில் கிடைத்தது. அப்போது புனித ஆன்மீக உடை மங்கலான ஒளியையும் அவருக்கு மிகவும் அன்பான ஆற்றலையும் வெளியிட்டது. இந்த கோயில் தலைவர் புனித ஆன்மீக உடையை அணிய முயற்சித்து இறுதியாக வெற்றி பெற்றார். ஆனால் அவரது சோதனைகளின் போது அவர் புனித ஆன்மீக உடையின் மூன்றில் ஒரு பங்கு வலிமையை மட்டுமே வெளிப்படுத்த முடிந்தார். வேறு வார்த்தைகளில், அவர் புனித ஆன்மீக உடையின் உயர்ந்த அங்கீகாரத்தை பெறவில்லை. ஆனாலும் புனித ஆன்மீக உடையால் வெளிப்படுத்தப்பட்ட வலிமை புராண ஆயுத வகுப்பை விட பல மடங்கு உயர்ந்தது. ஆழ்ந்த சிந்தனைக்குப் பிறகு கோயில் தலைவர் தனது இதயத்தில் உள்ள உந்துதலை எதிர்த்து இந்த புனித ஆன்மீக உடையை கோயிலுக்கு திருப்பி அளிக்க முடிவு செய்தார். போர்க்களத்தில் பயன்படுத்தவில்லை. அந்த நேரத்திலிருந்து ஆன்மீக கோயிலுக்கு மற்றொரு விதி சேர்க்கப்பட்டது. ஆறாவது படி அல்லது அதற்கு மேல் உள்ள அனைத்து அழைப்பாளர்களும் இந்த புனித உடைக்கு மரியாதை செலுத்த வேண்டும். நிச்சயமாக புனித உடை பத்தாயிரம் மிருகங்களின் கடவுள் சிற்பத்தில் மறைக்கப்பட்டிருந்தது. இந்த முறையை பயன்படுத்தி புனித உடையிடமிருந்து இன்னும் உயர்ந்த அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஒரு அழைப்பாளரை தேடுவது ஒரு தீவிர முயற்சியாக இருந்தது. ஆனால் உண்மையில் இது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. கடந்த முன்னூறு ஆண்டுகளில் பத்துக்கும் மேற்பட்ட அழைப்பாளர்கள் புனித ஆன்மீக உடையை தூண்ட முடிந்தது. விதிவிலக்கு இல்லாமல் அனைவரும் உயர்ந்த உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலுடன் திறமை பெற்றவர்களாக இருந்தனர். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர்களில் எவராலும் இந்த உடையை அணிய முடியவில்லை. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெண் அழைப்பாளர் இந்த புனித ஆன்மீக உடைக்கு மரியாதை செலுத்தியபோது ஒரு அற்புதமான காட்சி நிகழ்ந்தது. புனித ஆன்மீக உடை இதற்கு முன் பார்த்திராத ஒரு பிரகாசமான ஒளியை வெளியிட்டது. உடனடியாக அந்த அழைப்பாளர் ஒரு தெய்வீக மனிதராக கருதப்பட்டு கோயிலின் தலைவர் மற்றும் உதவி தலைவரால் கோயிலில் தங்குமாறு உடனடியாக அழுத்தப்பட்டார். இந்த பெண் அழைப்பாளருக்கும் கோயில் தலைவர் மற்றும் உதவி தலைவர்களுக்கும் இடையே ஒரு அசாதாரண உறவு இருந்தது. அவள் ஆன்மீக கோயிலின் தலைவர் சென் ஹாங்யுவின் மருமகளாகவும் உதவி தலைவர் சான்ஷுயின் மருமகளாகவும் இருந்தாள். சென் ஹாங்யு தனது மருமகள் இந்த புனித உடையை இவ்வளவு தூண்ட முடியும் என்பதை கண்டறிந்தபோது இந்த இனிமையான ஆச்சரியத்தை பற்றி பேசவே வேண்டாம். உடனடியாக தனது மனைவி சான்ஷியுடன் இணைந்து அவளுக்கு புனித உடையுடன் ஒரு பொருத்த முயற்சி செய்ய முடிவு செய்தார். ஆனால் அவர்களின் முந்தைய உற்சாகம் மிக விரைவாக ஏமாற்றத்தில் மூழ்கியது. ஏனெனில் புனித ஆன்மீக உடை அவளுக்கு அணிவிக்கப்பட்ட பிறகு அவர்களின் மருமகள் அதன் எந்த சக்தியையும் வெளிப்படுத்த முடியவில்லை.